எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தமிழ் வினாவிடை பகுதியில் அடுத்து பார்க்கலாம். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா அகநானூறு. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற நூல் இடம்பெற்ற நூல் வந்து அகநானூறு. அடுத்து வணிகரின் நேர்மையை பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். வணிகரின் நேர்மையை பற்றி கூறும் நூல் வந்து திருக்குறள். அடுத்து திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்படுவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்படுவர் யார் அப்படின்னா முடியரசன். அடுத்து தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். அடுத்து தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் யார்னா பெருஞ்சித்திரனார். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் வந்து பெருஞ்சித்திரனார். தமிழில் நமக்கு கிடைத்த பழமையான நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்த பழமையான நூலின் பெயர் தொல்காப்பியம். அடுத்து உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார்? உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார் அப்படின்னா ஜியு போப் மற்றும் சூலியல் வின்சோன். ஜியு போப் மற்றும் சூலியல் வின்சோன். அடுத்த கொஸ்டின், சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம் என்பது யாருடைய வாக்கு? பாரதி. சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம் என்பது யாருடைய வாக்குன்னா பாரதி. அடுத்து தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும்னா 4. இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், அடுத்து வடச்சொல். தமிழ் சொற்களின் வகை வந்து 4. அடுத்து செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும், செய்வினைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும், செய்வினைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூல் வந்து நாலடியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் வந்து பாரதிதாசன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் வந்து பாரதியார். அடுத்து தினையளவு போதா சிறுபுள் நீர் பனையளவு காட்டும். தினையளவு போதா சிறுபுள் நீர் பனையளவு காட்டும் என்ற பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா கபிலர்.
அடுத்து வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்று பாடலை இயற்றியவர் வந்து பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்று பாடலை இயற்றியவர் வந்து பாரதியார். அடுத்து வாய்மொழி இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? வாய்மொழி இலக்கியம் என அழைக்கப்படுவது நாட்டுப்புற பாடல்கள். அடுத்து பாமர மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர் யார்? பாமர மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர் வந்து உடுமலை நாராயணகவி. அடுத்து சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பவர் வல்லவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பவர் வல்லவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். அடுத்து சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தென்போம் என பாடிய பாடலை இயற்றியவர் யாருன்னா பாரதியார். சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தென்போம் என பாடலை இயற்றியவர் பாரதியார். அடுத்து மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா மூதுரை. அடுத்து பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து 1000 முகங்கள் கொண்டது வாழ்க்கை, அதனை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்று கூறியவர் யார்? 1000 முகங்கள் கொண்டது வாழ்க்கை, அதனை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்று கூறியவர் நேரு. அடுத்து எவ்வழி நல்லவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்ற பாடலை இயற்றியவர் யார்? எவ்வழி நல்லவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்ற பாடலை இயற்றியவர் ஔவையார். அடுத்து மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் என குறிப்பிட்டவர் யார்? மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் என குறிப்பிட்டவர் வந்து முத்துராமலிங்கர். அடுத்து பிறப்பானால் வரும் கீழ்ச்சாதி மேல்சாதி எனும் வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித சாதி எனும் ஓரினமாக எண்ண வேண்டும் என்று கூறியவர் பெரியார். பிறப்பாலான வரும் கீழ்ச்சாதி மேல்சாதி எனும் வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித சாதி எனும் ஓரினமாக எண்ண வேண்டும் என்று கூறியவர் பெரியார். அடுத்து எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் யார் அப்படின்னா தாராபாரதி. எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் யார்னா தாராபாரதி.
அடுத்து வைதோரை கூட வையாதே இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே என்ற பாடலை பாடியவர் யார்? கடுவெளி சித்தர். வைதோரை கூட வையாதே இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே என்று பாடலை பாடியவர் வந்து கடுவெளி சித்தர். அடுத்து என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாலாம் எங்கள் தாய். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாலாம் எங்கள் தாய் என்று தமிழ்தாயின் தொன்மையை கூறியவர் வந்து பாரதியார். அடுத்து கோச்சிரா எரிதனச் சுருங்கிய நரம்பின் முடி முதிர் பரவதவர். கோச்சிரா எரிதனச் சுருங்கிய நரம்பின் முடி முதிர் பரவதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நற்றிணை. அடுத்து நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்னியராயினும் எனும் பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா நாலடியார். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்னியராயினும் எனும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து நாலடியார். அடுத்து ராமலிங்க அடிகளாரை புதுநெறி கண்ட புலவர் என்று பாராட்டியவர் யார்? ராமலிங்க அடிகளாரை புதுநெறி கண்ட புலவர் என்று பாராட்டியவர் யார்னா பாரதியார். அடுத்து வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே என்று கூறியவர் யார்? வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே என்று கூறியவர் பாரதிதாசன். அடுத்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்னா சுரதா. அடுத்து வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என்ற பாடலை பாடியவர் வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என்ற பாடல் பாடியவர் வந்து வாணிதாசன். அடுத்து உலகிலேயே முதன் முதலாக சோபியா என்ற ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? உலகிலேயே முதன் முதலாக சோபியா என்ற ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு வந்து சவுதி அரேபியா. அடுத்து மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து மாநிலம் முழுக்க அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவர் காமராசர். மாநிலம் முழுக்க அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவர் காமராசர். அடுத்து மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுன்னா சிலப்பதிகாரம். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்ற பாடலின் வரி இடம்பெற்ற நூல் வந்து சிலப்பதிகாரம். அடுத்து காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யார்? பாரதியார். காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் பாரதியார். அடுத்து கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என்ற பாடலை இயற்றியவர் யார்? கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என்ற பாடலை இயற்றியவர் யார்னா வள்ளலார்.
அடுத்து ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாது நாடு இல்லை என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுன்னா பழமொழி 400. அடுத்து ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது அப்படின்னா 100 வெண்பாவை கொண்டது. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டதுன்னா 100 வெண்பாக்களை கொண்டது. அடுத்து புதியதொரு விதி செய்வோம் என்று நூலை இயற்றியவர் யார்? புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர் முடியரசன். அடுத்து அறிவு நெறி விளங்க வள்ளலார் நிறுவியது எது? அறிவு நெறி விளங்க வள்ளலார் நிறுவியது எது அப்படின்னா ஞான சபை. அடுத்து பூமி பந்து என்ன விலை உன் புகழை தந்து வாங்கும் விலை என்ற பாடல் இயற்றியவர் யார்னா தாராபாரதி. பூமி பந்து என்ன விலை உன் புகழை தந்து வாங்கும் விலை என பாடலை இயற்றியவர் வந்து தாராபாரதி. அடுத்து உவேசாவின் காலம் எது? 19/2/1855 முதல் 28/4/1942 வரை. உவேசாவின் காலம் வந்து 19/2/1855 முதல் 28/4/1942 வரை. அடுத்து குறிஞ்சிப்பாட்டில் உள்ள நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? குறிஞ்சிப்பாட்டில் உள்ள நூல்களின் எண்ணிக்கை வந்து மொத்தம் 99. அடுத்து மலைகளில் வாழும் பறவை எது அப்படின்னா மின்சிட்டு. மலைகளில் வாழும் பறவை எது அப்படின்னா மின்சிட்டு. தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 1, 4 எழுதுகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். குரூப் 4 வந்து எக்ஸாம் அநேகமாக ஜூன் மாதத்தில் 2024 ஜூன் மாதத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சி வீடியோ எல்லாமே முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு தமிழ் வினா விடையில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.